Hi friends, welcome back to our channel. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பொருட்காட்சிக்கு தான் போகணும். இன்றைக்கி இல்லை, நேற்று போகணும். நேற்று வந்து இன்ட்ரோ எடுக்காதனால இப்போ வந்து எடுக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
பொருட்காட்சிக்கு வந்து இந்த வழியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். அந்த லைட்டிங்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் பொருட்காட்சி இருக்குது. வந்தோம் அப்படின்னா இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் அக்கா எல்லாமே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எந்த பிளேஸில் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். தியாகராஜா ஸ்கூலுக்கு போகிற வழியில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து புது லயன் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அங்கே கிடையாது, பழைய லயன் ஸ்கூலில் தான் இருக்குது, பெரிய லயன் ஸ்கூலில் தான் இருக்குது. உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய திங்ஸ் இருந்தது.
ஆனால் விலை கூடக்கா, எல்லாமே விலை கூட.
ஆனால் நம்ம எப்பயுமே எங்கேயுமே போனோம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். அந்த சும்மா அப்படியே நடந்து போய்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே வாங்கலை, ஆனால் சும்மா போனோம்.
சாப்பிட்ற பக்கமே போறான். அதுல சுத்தி பாக்குறதுக்கு எவ்வளவு இருக்கு.
ஆஹா, நீங்க ரெண்டு பேருமே விளையாடுறீங்களா? ஆ வாங்கக்கா, நீங்க போடுங்க. அவன் ஏக்கா அப்பாட்ட கொடுங்க அவனை. எல்லாத்தையுமே கரெக்டா போடணுமா? இருங்க.
ஜெயிண்ட் வீல வந்து சுற்றி விடுவாங்க சுற்றி விடுவாங்கன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க சுற்றி விடுற மாதிரி தெரியலை. ஆள் வந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தாங்களா, சரி லேட் ஆகுது அப்படின்ட்டு நம்ம அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஆனால் ராட்டினம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா இல்லை. ஆனால் பிளேஸ் வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. மகாக்காவும் ராஜா அம்மாவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அது நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்தோம், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன வேற எதுவும் இந்த ராட்டினம் இந்த மாதிரிலாம் நாங்கள் ஏறல, எதுவும் சாப்பிடல. கேம் வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டாங்க, அவ்வளோதான், வேற எதுவும் பண்ணலை. அந்த அம்பு விடுறாரு பார்த்தீங்களா, அவர் வந்து அம்பு விடுவாருன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அவர் அம்பு விடுற மாதிரி எங்களுக்கு தெரியலை. அதை பார்க்கும்போது நம்மளே பிடிங்க அந்த அம்பை விட்டுட்டு வந்துருவோன்ற மாதிரி இருந்தது. ஆனால் அது எதுக்கு அப்படின்னு நாங்கள் கிளம்பிட்டோம். இவர் விடுற மாதிரி தெரியலை அப்படின்னு நாங்களும் கிளம்பிட்டோம்.
இன்னும் விடல.
ரொம்ப லேட்டாக்கிக்கிட்டே இருந்தார் விடுறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கா விட்டாரா? வாங்க போறீங்களா?
தெரியல, இது கொடுத்துருக்காங்க.
அது எதுக்கு கொடுத்தாங்க? ஏங்கா
எடுப்போம்னு நினைச்சு கொடுத்துருக்காங்க போல.
எடுக்க போறீங்களா?
ஆஹா இல்ல, சும்மா பாப்போம். இந்தாப்பா வச்சுக்கோப்பா.
ஏ
அப்படியே அப்துல் கலாம் கூட அப்பா வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. நல்லா இருக்கா?
நீ அவர் ஒன்னா? கொஞ்சம் கூட செட் ஆகாது.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாங் வந்து நல்ல நல்ல சாங்காக போட்டிருந்தாங்க. முக்காசி நம்மளுக்கு தெரியும், பொருட்காட்சி அப்படின்னாலே அவங்களே ஏதாவது ஒரு சாங் போடுவாங்க, நம்மளுடைய சினிமா சாங்ஸ் ஏதாவது போடுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு ஒரு பயம், என்ன காப்பிரைட்ஸ் விழுந்துருமோ அப்படின்ற பயம்தான். அதுக்காக சாங் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் வந்து சும்மா யூடியூப்லேருந்து எடுத்த வீடியோ அந்த சாங் வேணால் போட்டிருந்தேன். ஆனால் அங்கே ஓடின சாங்கை வந்து நான் கட் பண்ணி விட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. சில பேர் அங்கிட்டிருந்து வருவாங்க, சில பேர் பார்த்துட்டு இங்கிட்டிருந்து போகிறாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். தனி வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டோம். அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்களும் அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ மகாக்காவும் ராஜா அம்மாவும் தான் கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அப்படியே போகிறது தான் வீட்டுக்கு.
வந்திருக்கோம்.
காளான் சாப்பிட பானிபூரி கடைக்கு வந்து.
பானிபூரி.
ஆ?
பானிபூரி நாலு காளான் சொல்லியாச்சுப்பா.
ஆனா அங்கிட்டு இருட்டுல நடக்கணும்.
என்னாச்சு, நல்லா இல்லையா?
மெதுவா சாப்பிடணும்.